அமெரிக்கா இந்தியா மேலே போட்டிருக்க இந்த பொருளாதார போர் எப்போ ஒரு தீர்வுக்கு வரப்போகுது? அதாவது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸை அதிகப்படுத்தியிருக்காங்க. இதனால இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் எந்தெந்த தொழில்கள் முடங்க போகுது, அந்த தொழிலாளிகளோட நிலைமை என்ன ஆக போகுது, இதை பற்றி நம்மளோட அரசியல்வாதிகள், அரசியல் விமர்சகர்கள், ஃபினான்ஸ் எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்க, இதுல பிரிக்ஸோட நிலைப்பாடு என்ன, அதாவது சைனா பிரேசிலோட நிலைப்பாடு என்ன, வாங்க இதை பத்தி முழு காணொலியா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ட்ரம்ப்பை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது அமெரிக்காவில் ரெண்டாவது முறையா ட்ரம்ப் ஆட்சி அமைச்சார். அப்படி ஆட்சி அமைச்சதோட அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த ஆக்ஷன் அமெரிக்கா அமெரிக்கர்களுடையது. அதாவது அமெரிக்காவில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு அமெரிக்கா நிறுவனங்கள் முன்னுரிமை அளிக்கணும். இதனால மற்ற கண்ட்ரிலேருந்து வேலை பார்க்குறவங்க எல்லாம் வேலையை விட்டு போகிற சூழ்நிலை வந்துச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையாக நிகழ்ந்துச்சு. ரெண்டாவது அவர் எடுத்த ஆக்ஷன், அமெரிக்காவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற குட்ஸுக்கு மற்ற நாடுகள் அதிகமாக வரி விதிக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவோ அதிகமான வரியை விதிக்கிறது கிடையாது. எல்லா நாடுகளும் நியாயமாக நடந்துக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டார். அதுக்கப்புறம் சைனாக்கு முப்பது சதவீதம் வரி போட்டார். இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டது மட்டும் இல்லாமல் இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் வரியை போட்டு ஐம்பது சதவீதம் வரி உங்களுக்குனாரு. கேட்டால் பெனால்டி சார்ஜஸ்ன்னு சொன்னார். இந்த காரணம் எதுக்காகனா, நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதா சொன்னார். ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குனது ஒரு குத்தமா நம்ம ஆளுங்க எழுப்பிய கேள்விக்கு, ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க ஆயில் வாங்குறது பிரச்சனை இல்லை, ஆனா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டு இருக்கு, உக்ரைன் என்னோட நட்பு நாடு, ஸோ ரஷ்யா வந்து உங்களுக்கு ஆயிலை வித்து அந்த காசுல ஆயுதங்களை நிறைய வாங்கி உக்ரைன் மேல போர்ல பயன்படுத்துது, ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம என்ன சொன்னோம், ரஷ்யா வந்து நமக்கு நட்பு நாடு, பிரதமர் மோடி அவர்களுக்கும் பிரதமர் ரஷ்ய பிரதமர் புதின் அவர்களுக்கும் உண்டான நட்பு இந்த உலகமே அறியும். ஸோ ரஷ்யா நம்மளுக்கு பக்கபலமா இருக்கிறது, அதனால நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அதற்கு அவங்க சொன்ன கருத்து என்னன்னா, போருக்கு முன்னாடி ஒரு சதவீதம் வாங்கிட்டு இருந்தீங்க, இப்போ வரைக்கும் நீங்க ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜா அதிகப்படுத்திருக்கீங்க. சைனா சைனாக்கு முப்பது சதவீதம் போட்டிருக்காங்க இல்லையா வரி. சைனாக்காரங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்கர்கள் கிட்ட என்னென்ன வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அமெரிக்காவோட விவசாயங்களை பார்க்கணும். அமெரிக்கா விவசாயத்திலே மக்காச்சோளமும் சோயாபீன்ஸும் தான் அதிகமான விவசாயம். அதாவது இந்தியாவில் இருக்க மாதிரி அரை ஏக்கர், ஒரு ஏக்கர், பத்து ஏக்கர், ஐம்பது ஏக்கர் விவசாயம் இல்லை. அங்கே எடுத்தோடனே மினிமமே ஒரு இருபது ஏக்கர், முப்பது ஏக்கர் விவசாயம் தான். அங்கே வந்து லேபர்ஸ் ரொம்ப காஸ்ட்லி. அதனால மிஷினரிஸ், ஓனர்ஸ் எல்லாமே அதை ரெண்ட்டுக்காகவும் வாடகைக்காகவும் எடுத்து அவங்களே நம்ம வேலையாட்களை வச்சுட்டு தான் வேலை செய்வோம். நம்மளோட நிலத்துல ஒரு அஞ்சு பேர், நாலு பேர், பத்து பேராக விவசாயம் பண்ணுவோம். ஆனால் அமெரிக்கர்கள் வந்து ஒரு ரெண்டு பேரோ ஒருத்தரோ இருந்தே அந்த விவசாயத்தை ஃபுல்லாக முடிச்சிருவாங்க. ஏன்னா லேபர் காஸ்ட் அதிகனால. இப்படி அரசாங்கம் வேற மானியத்தை அள்ளி கொட்டுறதுனால அமெரிக்கர்கள் என்ன பண்ணாங்க, குமிச்சிட்டாங்க மக்காச்சோளத்தையும் சோயாபீன்ஸையும். ஸோ இந்த சோயாபீன்ஸ் அதிகமாக சேல்ஸ் நடக்கவே இல்லை. என்ன சைனா நம்மக்கிட்ட இருந்து நாளுக்கு நாள் பர்சன்டேஜ் கம்மியாகுதுன்னு பார்த்தா, சைனா வந்து இங்கே வரி அதிகமாக விதிச்சதுனால சைனா வந்து வேற நாடுகள்லேருந்து சோயாபீன்ஸை வாங்கிடுச்சு. அதாவது அதிகமான சோயாபீன்ஸை உற்பத்தி பண்ணுறது அமெரிக்கா, அதிகமான சோயாபீன்ஸை வந்து விரும்பி உண்ற மக்கள் சைனாவை சேர்ந்த மக்கள். இப்போ நம்ம பிரிக்ஸை பார்ப்போம். அதாவது பிரிக்ஸ்னா என்னன்னா, இது வந்து பி வந்தது பிரேசில், ஐ வந்து இந்தியா, ஆர் வந்து ரஷ்யா, சி வந்து சீனா. அதாவது அதுக்கப்புறமா இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா சேர்ந்த நாடு எஸ் சவுத் ஆப்பிரிக்கா. பிரிக்ஸ்ன்னு ஃபுல் ஃபார்ம் ஆச்சு. அதாவது இந்த பிரிக்ஸை வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, அமெரிக்கா பொருளாதாரம் நம்ம மேல அதிகமாகவே விதிச்சிட்டு இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல என்னன்னா, பிரேசில் பிரேசில் கிட்ட இருந்து சோயாவை சைனா வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அமெரிக்காவில இருந்து பத்து சதவீதம், இருபது சதவீதம், முப்பது சதவீதம் அப்படியே தொண்ணூறு சதவீதம் பிரேசில் கிட்ட எடுத்துருச்சு. பத்து சதவீதத்துக்கு உள்ள மட்டும்தான் அமெரிக்கா கிட்ட வந்து சைனா வந்து சோயாபீன்ஸை எடுத்துட்டு இருக்கு. அமெரிக்கர்கள் கணக்கு பார்த்து சைனா இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சைனாவுக்கு வந்து அதிகமான நாங்கள் வந்து வரி ஏற்றுவோம்னு சொல்லிட்டு நூற்றி நாற்பத்தஞ்சு சதவீதம் டேக்ஸை அதிகப்படுத்தினாரு ட்ரம்ப் சைனா மேலே. சைனாவும் கண்ணாடி மாதிரிங்க, சலிச்சதில்லை, நீ என்ன தரையும் நானும் திருப்பி தரேன்ட்டு அவங்களும் ஒன் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டேக்ஸை ஏற்றுனாங்க அமெரிக்காவுக்கு மேலே. ஸோ இப்படியே ஏற்றிட்டு இருக்கும் போது இதுக்கு நடுவில் ஒரு சமாதான கூட்டம் நடத்தி இதை தளர்வு பண்ணாங்க. அதுக்கப்புறமா அமெரிக்காவில் என்ன பண்ணாங்க, திடீர்னு ட்ரம்ப் ஒரு முடிவு சொன்னார். என்ன சொன்னார்னா, உங்களுக்கு ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அமெரிக்காவில் விசா கொடுக்குறேன்னு சொன்னார். இதை கேட்ட சைனா மக்களும் சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நம்மளோட ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு விசா கிடைக்க போகுதுன்ட்டு. அதுக்கு நடுவில் சவுத் சவுத் கொரியாவில் இருந்துட்டு என்ன பண்ணாரு, அவரோட பிரைம் மினிஸ்டர் வந்து ட்ரம்ப்பை சந்திச்சுட்டு பேச்சுவார்த்தை நடத்தி சாயங்காலத்துல, காலையில் ஒரு பேச்சு, சாயங்காலம் ட்ரம்ப் ஒரு பேச்சு. என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து இரநூறு பர்சன்டேஜ் சைனா மேலே வந்து வரி ஏற்ற போகிறோம், அவங்க வந்து எங்களுக்கு காந்தகங்களை கொடுக்கறத தவறுனா அப்படின்னு. அதாவது இப்போ புரியலையா, அவங்க சைனா வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறது மேக்னெட்ஸை, மேக்னெட்ஸும் சில பல கனிம வளங்களும். அதாவது இந்த மேக்னெட்ஸை வச்சு என்னென்ன பண்ணலாம்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது சாதாரண ஒரு பைக்லேருந்து ஹெலிகாப்டர் வரைக்கும், ஃப்ளைட்டு, ஜெட்டு எது வரைக்கும் எல்லாத்துக்குமே மோட்டார்ஸ் தேவை, அதுக்கு மேக்னெட்ஸ் தேவை. நிறைய ஈர்ப்பு விசை உண்டான பொருட்கள் மேக்னெட்டில் இருக்கிறதுனால அதை நிறைய பயன்படுத்துகிறாங்க அமெரிக்கர்கள். ஸோ சைனா கிட்ட இப்போ இருக்க பெரிய விஷயமே மேக்னெட்ஸ். ஸோ மேக்னெட்ஸை இவங்க எங்கே நம்மளுக்கு தராம இருந்துற போறான்னு ட்ரம்ப் என்ன முடிவெடுத்தாருன்னா, சைனா எங்களுக்கு மேக்னெட்டை தடை பண்ணுச்சுன்னா அவங்களுக்கு இரநூறு சதவீதம் வரி ஏற்றுவோன்னு சொன்னார். இப்படியெல்லாம் ஒரு சைடு போயிட்டு இருக்கும்போது சைலண்டாக என்ன பண்ணாரு ட்ரம்ப், ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த் தான் இந்தியாவுக்கு லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ள ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்தலைன்னா நாங்கள் வந்து இதுல இருந்து எந்த தளர்வும் பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம பிரதமரும் சாதாரண ஆள் கிடையாது, பேக் வாங்குற மாதிரியே இல்லை, ரஷ்யா எங்களோட நட்பு நாடு. ஸோ அப்படின்ட்டு இவங்களோட பிளான் எப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா, ரஷ்யாவில் இருக்க ஹார்பர்லேருந்து நம்ம மும்பைக்கு தான் வருது பொருட்கள், அதாவது ஷிப் மூலியமா. இந்த ஷிப் மூலியமா வர பொருட்கள் மொத்தம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறநூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கு. இதை வந்து நம்ம சென்னை, ஆமாங்க நம்ம சென்னையில தான் ஹார்பருக்கு வந்தா அஞ்சாயிரத்தி அறுநூறு எழுநூறு கிலோமீட்டர் தான் வரும் அப்படின்ட்டு சென்னை ஹார்பருக்கு ரஷ்யாவில இருந்து பொருட்கள் வர மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்குள்ள இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் இப்படி பிக் ஆயிட்டு இருக்கு. நமக்குள்ள நம்ம வர்த்தகத்தை விரிவுபடுத்தியிருக்கலாம், அதாவது சைனா கிட்ட இருந்து வாங்கிக்கலாம், ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கும்னு சொல்லி வர ட்ரம்ப்புக்கு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. ஆஹா, இவங்க எல்லாம் பிளான் போட்டு நம்மளோட டாலர்ஸை சரிச்சிருவாங்க, சரிச்சிட்டு பிரிக்ஸ் கரன்சின்னு இவங்க புதுசாக உருவாக்கினாலும் உருவாக்கிடுவாங்கன்னு ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு, இந்த பிரிக்ஸை எப்படியாச்சும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பக்கம் சிந்திச்சுட்டு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா எவ்வளோ அழுத்தினாலும் அது நிமிர்ந்து தான் நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது நம்ம இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் இதனால தொழிலில் என்னென்ன முடக்கங்கள் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, நம்ம கிளாத்ஸை அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ அப்படி எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கிளாத்ஸை வாங்காமல் விட்டுட்டாங்கன்னா, ஆமாங்க நம்மளுக்கு வந்து ஐம்பது சதவீதம் வரி போட்டால் உதாரணத்துக்கு ஒரு டிஷர்ட்டோட விலை ஒரு ஐநூறுரூபாவா இருக்குது, அது வந்து வரியோட போயிட்டு அங்கே மக்கள்கிட்ட சென்றடையும் போது அது ஆயிரம் ரூபா ஆயிரும். அவங்க ஆயிரம் ரூபா பொருளை வாங்குவாங்களா, இல்லை பக்கத்தில் கிடைக்கிற எழுநூறுபா பொருளை வாங்குவாங்களா? கம்மி பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்கல்ல. நம்ம ஏற்றுமதி பண்ணுற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துணிகளை ஏற்றுமதி பண்ணுறோம், கடலில் சார்ந்த உணவுகள், மீன், எறா, தேங்காய் நார், தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் மெடிசனுக்கு தேவையான மருந்துகள், அதுக்கப்புறம் ஆட்டோவோட ஸ்பேர் பார்ட்ஸோட பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் குட்ஸ், இந்த மாதிரி நிறைய சப்ளைஸ் நம்ம போயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் வரி ஏற்றிட்டா இதை வியாபாரம் பண்ணுற தொழிலாளர்களோட நிலைமை என்ன, அந்த தொழில ஓனர்ஸோட நிலைமை என்ன ஆகும்? தொழிலாளர்களுக்கு ஓனர்கள் லாபத்தை பார்த்தா தான் தொழிலாளர்களுக்கு போனஸோ ஊதிய உயர்வோ ஊதியமோ சரிவர கொடுக்க முடியும். ஆல்ரெடி நம்மளோட தொழிலாளர்களுக்கே அங்கே வேலை வாய்ப்புகள் கேள்விக்குறியா இருக்குது. திருப்பூர்லலாம் பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, நம்ம வேலை செய்யறதுக்கு பதிலாக நிறைய வேற ஏரியாவிலேருந்து வேலை, நார்த் சைட்லேருந்து நிறைய நண்பர்களை வேலைக்கு வச்சிருக்காங்க. இதில் இந்த இது வேற டாக்ஸேஷனில் வேற நம்ம ஆளுங்க மூழ்கிட்டாங்கன்னா அவங்களோட குடும்பத்தோட நிலைமையை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். முதல்வர் ஐயா மு க ஸ்டாலின் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் தான் அதிகமான ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஆடை நிறுவனம், பின்னல் ஆடல், இந்த மாதிரி மருத்துவம், இந்த மாதிரி உபகரணங்கள்லாம் நாங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு தான் வந்து நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். ஸோ இதை வந்து மத்திய அரசு கணக்கில் எடுத்துட்டு எங்களுக்கு வந்து இது மாதிரி ஃபண்டு கொடுக்கணும்னு பேசியிருக்காரு. இது மாதிரி அரசியல் ஆலோசகர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நிரந்தரமான ஒரு பர்சன்டேஜ் கிடையாது, இது வந்து நம்ம மத்திய அரசு அமெரிக்கா கிட்ட பேசி, ட்ரம்ப் கிட்ட பேசி இதுக்கு ஒரு தீர்வு கொண்டுட்டு வந்துடும், அதனால இது வந்து நிரந்தரமான பர்சன்டேஜ் கிடையாதுன்னு நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை அளிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவங்க முக்கியமான கேள்வி ஒன்று எழுப்பியிருக்காங்க மத்திய அரசை பார்த்து. அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் எடுக்கிறதா சொல்றீங்க, அந்த ஆயில்கள் வந்து மக்களை சென்றடைஞ்சிருந்தா அப்போ மக்களுக்கு பெட்ரோலோ டீசல் விலையோ கம்மியாக இருக்குமே, ஏன் இன்னும் கம்மியாகல? அப்போ அந்த ஆயில்களை வாங்குற பிரைவேட் நிறுவனங்கள் யார் யாரு, அவங்களுக்கு எவ்வளோ லாபங்கள் வருது, அந்த லாபங்கள்லாம் நாட்டுக்கு வருதா, எங்க போகுதுன்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஃபினான்ஷியல் அட்வைசர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏறும் இறங்கும், இது கரெக்டான ஒரு ரேட்டிங்காக நம்ம சொல்ல முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து நம்மளோட பொருளாதார மேம்பாட்டுக்காக நம்ம வந்து சந்தைகளை விரிவுபடுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, இப்போ அமெரிக்காவுக்கே நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காம மற்ற நாடுகளுக்கும் யார் யார் நம்ம நட்பு நாடோ அவங்களுக்கும் நம்ம ஏற்றுமதிகளை பண்ணி நம்மளோட தொழிலை பெருக்கிக்கணும்னு இருக்காங்க. இந்த பொருட்களெல்லாம் ஏற்றுமதி செய்யும் தொழிலதிபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருப்பூர் பனியன் கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை வந்து கடல் சார்ந்த உணவு வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு வந்து நேற்று வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் இருபத்தேழு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டாக் வந்து பழைய பர்சன்டேஜ் இருந்துச்சு. ஆனால் இப்போத்துலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் செஞ்ச ஸ்டாக்லாம் அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு நிமிஷம் ஆனாலும் எங்களோட ஸ்டாக்கு அந்த வேல்யூ ஏற போகுது. நாங்கள் வந்து கொடுக்குற ரேட்டுக்கு அவங்க எப்படி அந்த மக்கள் வாங்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்மளோட கருத்து என்னன்னா, ஒரு யூனிக்னஸ் வேணும் பிஸ்னஸில். அதாவது யூனிக்னஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தனித்துவம். இப்போ ஒரு செருப்பு இருக்குது, அந்த செருப்போ ஒரு டிஷர்ட்டோ ஒரு ஜீன்ஸோ இருக்குது. அந்த செருப்பு வந்து நார்மலாக ரோட்டு கடையில் போனால் ஒரு நூறுரூவா இரநூறுவாய்க்கே வாங்க முடியும். ஆனால் ஒரு பெரிய பெரிய கடையில் ஏசி போட்டு டேபிள் போட்டு வச்சிருக்கான், நாலாயிரரூவா அஞ்சாயிரரூவா வச்சிருக்கான். ஒரு சாதாரணமாக ஜீன்ஸு ஒரு கடையில் அறநூறுவாய்க்கு வாங்க முடியும், முந்நூறுவாய்க்கு வாங்க முடியும். ஆனால் ஒரு பெரிய கடையில் ஒரு பிராண்டுன்னு குறிப்பிட்டு அதை வந்து மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு வாங்குறான். அதையும் மக்கள் வாங்கிக்கிட்டே இருக்காங்களா, அவங்கக்கிட்ட பிராண்ட் இருக்குது. நம்மக்கிட்ட பிராண்ட் இல்லாதனால தான் நமக்கு பொருளை நிர்ணயிக்க முடியும் விலையை. இப்போ நம்ம மொபைல்ஸே நம்ம சாதாரணமாக ஒரு மொபைல் வாங்கினா ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நல்ல மொபைலே கிடைக்கும். ஆனால் சினிமாட்டிக் கேமரா வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃபோன், உங்களுக்கே தெரியும் ஃபோன் கிளாரிட்டி நல்லாயிருக்கும், அது அந்த நிறுவனத்தில் போய் தான் நம்ம வாங்குறோம். இப்படி போனால் அந்த காசுலாம் எங்கே போகுது? நம்ம நாட்டில் சென்றடையாது, வெளிநாட்டில் தான் போய் சேரும். நம்ம நாட்டு பொருளுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்னொன்று, நம்ம நாட்டு பொருளை தயாரிக்க நம்மளும் அந்த பொருளோட தரத்தை உயர்த்தி தயாரிக்கணும். இப்போ நான் சொன்ன அந்த மொபைலுக்கும் சரி, ஷூக்கும் சரி, அந்த ஜீன்ஸ், டிஷர்ட் இதுக்கு எல்லாமே சரி, பொருளோட குவாலிட்டி நல்லா இருக்க போய் தான் எவ்வளோ காசாக இருந்தாலும் இளைஞர்கள் போய் ப்ரையாரிட்டிஸ் பண்ணி வாங்குறாங்கல்ல. அதே மாதிரி நம்மளோட பொருட்களுக்கு நம்ம ப்ரையாரிட்டிஸ் கொடுத்தா அந்த பொருளோட தரம் கூட கூட அதுக்கு ஒரு பிராண்டு கிரியேட் ஆகும், பிராண்டுக்கு வேல்யூ ஏறும். எங்கே போய் விற்றாலும் அந்த பிராண்டை வாங்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பான். ஸோ இதை பற்றி நம்மளா ஒரு முடிவெடுக்காமல் அரசாங்கத்தில் இந்த விஷயம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னு தொடர்ந்து அப்டேட்ஸை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.